வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இன்று இலங்கையை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று தரைக்காற்று அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது தரைக்காற்று. மேலும் இன்று மழை என்பது இலங்கையில் பெரும்பாலான இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களை முது முழுமையாக ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளை, கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்மந்தொட்ட, ரத்னபுரி, கோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு மாகாணங்களுக்கும் ஓர் இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி. நாளை ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியும் திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி. ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களை பொறுத்தவரை வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதியில் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, தலைமன்னார், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் இப்போதைக்கு மழைக்கு வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி முதல் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி காற்று சுழற்சியாக வலுவடையும் என்பதால் இலங்கையில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி எட்டை விட இருபத்தி ஒன்பது இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக மேற்கு மாகாணங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதை விட முப்பதாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்கள் எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை ஆகஸ்ட் முப்பதாம் தேதி. மேலும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று, இரண்டு தேதியில் ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. அதற்கு முன்னதாக மழை பெரும்பாலான இடங்களை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரை பெரும்பாலும் வடக்குள்ள மாகாணங்கள், திரிகோணமலைக்குள்ள திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் பெரும்பாலான இடங்களை ஒதுக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.